திருநெல்வேலி மாவட்டம் சரவணா மோட்டார்ஸ்லேருந்து பேசுகிறேன் நான் வந்து ஆம்பியர் ரெப்ரஸன் பண்ணுறேன் இன்னைக்கு வந்து நெக்ஸஸ்ங்கிற ஒரு புதுவாக வகையான எலெக்ட்ரிக் மோட்டர் சைக்கிளோட லான்ச்சுக்காக வந்திருக்கோம் இது வந்து இந்தியாவிலே வந்து டிசைன் பண்ணி டெவலப் பண்ணி இந்த வண்டி இருந்து கன்னியாகுமரி வரை கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே பை ரோடு கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாளாக ஆள்கை ஓட்டி கொண்டு வந்து டெஸ்ட் பண்ணி வேலிடேட் பண்ணப்பட்ட வண்டி பத்தாயிரம் கிலோமீட்டருங்கிறப்போ கிட்டத்தட்ட நேர்கோட்டில் வராமல் ஒரு நூற்றி பதினஞ்சு டவுன்ஸ் அண்ட் சிட்டிஸை கிராஸ் பண்ணி இந்தியா நம்ம கன்னியாகுமரியில் வந்து போன மாதம் வந்து இது முடிஞ்சுது அந்த ட்ரிப்பை அந்த ட்ரிப்புக்காக இந்தியாலேயே வந்து ஃபஸ்ட்டு ஒரு எலெக்ட்ரிக் பைக் வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்ரு வந்து பை ரோடு இவ்வளோ தூரம் கவர் பண்ணுறோங்கிறது வந்து முதல் கம்பெனி அதுக்காக வந்து இந்தியன் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்டில் இருந்து இந்த வண்டிக்கு வந்து ஒரு அவார்டும் கொடுத்துருக்காங்க ரெக்கக்னைஷன் பண்ணியிருக்காங்க ஒன்று ரெண்டாவது ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நூற்றி பதினஞ்சு டவுன்ஸுக்கு போனதும் இது தான் ஃபர்ஸ்ட் அதுக்காகவும் இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்து ரெக்கக்னைஷன் கொடுத்துருக்காங்க அப்புறம் வந்து மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டருங்கிறப்ப வந்து பல ஆட்களுக்கும் நமக்குமே எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் என்னென்னா இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் டார்க் எப்படி இருக்குங்கிற பிரச்சனைகள் உண்டு இந்த வண்டி வந்து ஒரு ரெண்டு டன் உள்ள ஒரு மினி ட்ரக்கை வந்து லோட் பண்ணி ஃபுல் வெயிட்டோட இந்த வண்டி இழுத்துட்டு வந்ததுக்கும் ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்குள்ளே அவார்டு கொடுத்துருக்கு இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய பவர் உள்ள வண்டி நூற்றி முப்பத்தாறு கிலோமீட்டர் கவர் பண்ணக்கூடிய ரேஞ்சுன்னு சொல்கிறது அந்த ரேஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மை உள்ள வண்டி இந்த வண்டி வந்து நாலு கலரில் அவைலபிளாக இருக்குது இந்தியன் ரெட் ஸ்டீல் க்ரே அக்வா சன்ஸ்கார் அக்வான்னு ஒரு கலர் அப்புறம் வந்து ஒரு ஒயிட் கலர் இந்த மாதிரி நாலு கலரில் அவைலபிளாக இருக்குது இந்த வண்டியோட இன்ட்ரோடக்ஷன் லேட்டஸ்ட்டாக பண்ணி இப்போ வந்து ஆன்லைனில் புக்கிங் இருக்குது இந்த வண்டியை புக் பண்ணுற வேகமாக வந்து புக் பண்ணுற கஸ்டமர்ஸுக்கு வந்து இன்ட்ரோடக்ட்ரி ஆஃபராக பத்தாயிரரூபா இருக்குது இன்றைக்கி அவைலபிளாக இருக்கிற வேரியண்ட்டுங்கிறது வந்து நெக்ஸஸ் எஸ்டிங்கிற மாடல் இதோட ஒரிஜினல் ப்ரைஸுங்கிறது வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரரூபா இந்த வண்டி இன்ட்ரோடக்டரி ஆஃபரோட இப்போ லிமிட்டட் பீரியடுக்காக ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரரூவாக்கு இருக்குது திருநெல்வேலி மக்கள் வந்து இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி இந்த வண்டியை யூஸ் பண்ணி டெஸ்ட் டஸ்ட்ரைடு பண்ணி டெஸ்ட் ரைடுக்காக வண்டி சரவணா மோட்டார்ஸில் அவைலபிள் நீங்கள் வந்து பார்த்து பர்ஃபார்ம் பண்ணி இந்த வண்டி உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும் நீங்கள் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தரணும் நன்றி பொதுவாகவே இவி பைக் அப்படினாலே டேச் இந்த மாதிரி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பைக் நிறைவேறோம் நம்மளுடைய வண்டியில் இந்த மாதிரி சஸ்பென்ஸ் இல்லை எந்த மாதிரியான பண்ணிருக்கோம் இப்போ நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா நார்மலி நார்மலாக வந்து ஒரு இவி ஸ்கூட்டர்லங்கிறது வந்து மோனோ ஷாக் அப்சர்வர் தான் இருக்கும் மோனோ ஷாக்குங்கிறது வந்து ஒரு சைடு தான் சஸ்பென்ஷனை வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும் இந்த வண்டியில் வந்து நேராக பார்த்தீங்கன்னா எங்களோட எக்ஸ்கூ எக்ஸிக்யூட்டிவ் உங்களுக்கு காமிக்கிறதுக்கும் நிறைய விஷயங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க இருந்தாலும் ஷார்ட்டாக நான் சொல்கிறேன் இதில் வந்து ஹைப்ரிட் மோனோ ஹைப்ரிட் ஸ்விங் ஆம் வந்து நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம் இது வந்து கம்பெனி வந்து பேட்டர்ன் பண்ண ஒரு விஷயம் ஹைப்ரிட் அப்படிங்கிறப்போ ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கேஸ்டிங்கில் இருக்கும் அதர் சைடு வந்து மெட்டல் பைப்பில் இருக்கும் இதோட இது சஸ்பென்ஷன் ரெண்டு பக்கமாக இருக்கிறதுனால இதோட என்னன்னா டபுள் சைடும் ஷாக் அப்சர்வர் இருக்கும் டபுள் சைடு சார்க் அப்சர்வர் இருக்கிறப்ப என்ன ஆகுனா ஸ்டெபிலிட்டி நல்லாயிருக்கும் லோட் கேரிங் நல்லாயிருக்கும் ரைடபிலிட்டியும் நல்லாயிருக்கும் நல்ல கம்ஃபர்ட் இருக்கும் நீங்கள் கேட்டால் அந்த பேக் பெயினோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த வண்டியில் வரதுக்குள்ள வாய்ப்புகளே இல்லை டிசைன் அந்த மாதிரி இன்ஜினியரிங் பண்ணி ப்ராப்ளம் இப்ப நம்ம மட்டும் இல்ல கவர்மெண்ட்டே வந்து ரீசன்ட் டைம்ஸ்ல ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப வந்து அந்த மாதிரி அன்வான்ட் சம்பவங்கள் நடக்க கூடாதுங்கிறதுனால கவர்மெண்டே வந்து ஏஐஸ் ஒன் ஃபைவ் சிக்ஸுங்கிற ஒரு சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ் இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க அந்த சர்டிஃபிகேட்டை மீட் பண்ணாதான் வந்து மார்க்கெட்ல வந்து அதை வண்டியா அதாவது ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ண முடியும் அந்த மாதிரி கவர்மெண்ட் நாம்ஸ் இருக்குது இப்போ புதுசாக நம்ம நீங்கள் கேட்குற இன்சிடெண்ட்டுங்கிறது ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வண்டிகளை கம்பேர் பண்ணி நீங்கள் மனசில் வச்சு கேட்குறீங்க இந்த ஏஎஸ் ஒன் ஃபைவ் சரி ஃபைவ் சிக்ஸ் சர்டிஃபிகேஷனை மீட் பண்ணாலே அந்த மாதிரி விஷயங்கள் அவாய்ட் பண்ணிடலாம் இது வந்து சயின்டிஃபிக்கலி ஆனால் யூசேஜும் இது வந்து ஒரு க தீபிடிக்காமல் இருக்கணுங்கிறப்போ கூலிங் இருக்கணும் அதை வந்து ஓடி வந்து நிப்பாட்டின உடனே அதாவது பேட்ரி சூடாக இருக்கிற நேரத்திலே வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணுற நேரம் என்ன கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் ஆகலாம் அதனாலே ஃபயர் இன்சூரன்ஸ் ஆகலாம் அப்போ இது வந்து இன்னைக்கு இருக்கிற ஈவியில் வந்து எல்லா விஷயங்களையும் எலிமினேட் பண்ணிட்டு தான் மேனுஃபேக்சரர் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க இப்போ எங்கள் வண்டியில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா சூடு இதுக்கு ஒரு மூல காரணம் ஹீட்டு தெர்மல் தெர்மல் இன்சூரன்ஸ் தான் நம்ம கூப்பிடுவோம் டெக்னிக்கலி இதுக்காக என்னென்னா இந்த வண்டியில் வந்து ஸ்பெஷலி டிசைன் ஒரு வண்டி ஓடுறப்ப ஏரோடைனாமிக்ஸை யூஸ் பண்ணி அந்த காற்று உள்ள ஃப்ளோ ஆகிற காற்று வந்து பேட்ரியையும் மோட்டரையும் கூல் பண்ணுறதுக்குள்ளே டிசைன் பண்ணியிருக்கோம்